வணக்கம். வாங்க, நம்ம AADHEESWARAN STORY TIMES channel மூலமாக இன்றைக்கு ஒரு புத்தக வெளியீட்டில் நம்ம ஒரு புத்தகத்தை அதன் திறனாய்வு அதை பற்றின விஷயங்களை பற்றி பேசுவோம். வாங்க, எடுத்துங்க. ஆரம்பிங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆதீஸ்வரன் ஸ்டோரி ஸ்டெல்லர் இந்த யூடியூப் சேனல்ல நண்பர் ஆதி எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் நம்ம இந்த புத்தக கண்காட்சி நாற்பத்தெட்டாவது புத்தக சென்னை புத்தக கண்காட்சி விமர்சையாக நடந்துட்டு இருக்குது. இந்த புத்தக காட்சியில நிறைய புத்தகங்கள் வெளியீடுகள் இப்போ அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய சிறுகதைகள், இலக்கியத்துல நிறைய புத்தகங்கள் வந்து வந்துகிட்டு இருக்குது. கிளாசிக்காகவும் நவீனமாகவும் பல மாதிரியான புத்தகங்கள் பல வடிவமைப்புகளில் கட்டமைப்புல பல முயற்சிகள் வந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இலக்கிய உலகத்துல வந்து
சகோதரர் எங்கே இருக்கீங்க? வண்டியா
வாசகர்கள் குறைவா இருந்தாலும் ஆனா அதை எழுதக்கூடியவர்கள், அதில் இயங்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு
வழி தெரியலையா? நீங்கள் எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஆ டி நகர்லேருந்து ஒரு ஆட்டோவில் சொன்னால் நூற்றம்பது ரூபாங்க, நூற்றம்பது ரூபா நூறுரூவா தாங்க.
போக்குல வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது.
இப்போ புக் ஃபேரில் கொண்டு இறக்கி விடுங்கன்னா இறக்கி விட்ருவாங்க.
சனி ஞாயிறுகள்ல அதிகமான கூட்டம் இங்கே வந்துகிட்டு இருக்குது.
டி நகர்லேருந்து தான் நாங்களும் வந்தோம்.
அதனால வாசகர்கள் என்ன நினைக்கணும்னா, புத்தகங்களுக்கு செலவு பண்றதுக்கு நம்ம யோசிக்க கூடாது.
ஆமாம், ஆட்டோக்காரன்ட்ட சொல்லுங்கள் புக் ஃபேர் போகணுங்கன்னு சொல்லுங்கள். ஓஎம்சி புத்தக கண்காட்சி போகணுங்க இடத்த இறக்கி விட்ருவான்.
புத்தகங்கள் வந்து நம்ம அறிவை வந்து சேகரிக்கிறது வந்து எப்படின்னா, இந்த வாழ்வுக்கும் இப்போ கலைக்கும் வித்தியாசம் கிடையாது.
ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க? வழி தெரியலன்ட்டு போய் நிற்பாங்களா யாராவது? ஆட்டோவில் சொன்னீங்கன்னா புத்தக கண்காட்சி வாசலில் கொண்டு இறக்கி விட்ருவாங்க.
இந்த வாழ்வை எதிர்கொள்றதுக்கு
எல்லாருக்கும் தெரியும் இங்கே தான் நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இந்த வாழ்வை எதிர்கொள்றதுக்கு நம்ம புத்தகங்கள் வழியாக தான் நம்ம எதிர்கொள்ள முடியும்.
நீங்கள் வந்துங்க, வந்துருங்க, வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க.
புத்தகங்களுடைய உள்ள ஒரு பன்முகத்தன்மை வந்து நம்மளுடைய ஆளுமையை செதுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அது நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமான ஒண்ணு. இந்த உலகமே கதைகளால் ஆனது, கதைகளால் ஆனதாக தான் இருக்குது. கலையை தவிர்த்து நம்ம வேற எங்கேயும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை அர்த்தப்படுத்திக் கொள்ளவும், நுட்பமாக்கி கொள்ளவும், செறிவாக்கி கொள்ளவும் புத்தகங்கள் வழியாக தான் முடியும். இந்த பல அறிஞர்கள், உலகம் முழுக்க பல அறிஞர்கள் புத்தகங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. புத்தகங்கள் எவ்வளவு முக்கியங்கிறது, நூல் வாசிப்பு எவ்வளவு முக்கியங்கிறது, அதை எப்படி வந்து செலக்ட் பண்றது ரொம்ப முக்கியமானது, நூலை நம்ம எந்த அளவுக்கு தேர்வு பண்றோங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னா, தினவு அப்படின்னு ஒரு சிற்றிதழ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தினவு சிற்றிதழ் வந்து இது மூணாவது இதழ். இது ஒரு கலை, இலக்கியம், அரசியல், அது மாதிரி பல பல்வேறு பட்ட தளங்கள்ல நம்ம அந்த சூழலியல் எல்லாமே நம்ம பேசுகிறோம். இந்த இதழுக்குள்ள சிறுகதைகள் இருக்கு, கவிதைகள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நவீன இலக்கிய தளத்துல வந்து சில புதிய முயற்சிகளுக்கு புதிய படைப்புகளை நம்ம வந்து இது எல்லாமே புதுசா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். புது ஆக்கங்களையும் புது முயற்சிகளையும் நம்ம இதுல வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இது வந்து வருட சந்தா அப்படிங்கிற அளவுல சில சந்தாக்களை வசூல் பண்ணி நண்பர்கள் வழியா ஒரு தனிச்சுற்று இதழா கொண்டு வந்துட்டு இருக்கோம். தனிச்சுற்று இதழ் என்றாலுமே இதில் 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 இருந்து பொது சமூகத்துக்கு தேவையான அத்தனை ஒரு மடைமாற்றங்களையும் நம்ம வந்து இந்த சிற்றிதழ் வழியா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் இதோட சேர்ந்து இந்த தடவை இந்த கலை இலக்கிய மெய்யியல் சிறப்பிதழ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இது கருத்தியல் தளத்துல சில கட்டுரைகளை, ஆராய்ச்சி கட்டுரைகளை நம்ம இதுல கொண்டு வந்திருக்கிறோம். இதுல முக்கியமா சொல்ல போனா அந்த தமிழர் வரலாற்றில் அரசின் தோற்றமும் தமிழ் நான்மறையோரும், அப்புறம் வந்து முக்கியமா அழகிரிசாமி நாட்குறிப்புகள் வந்து காலச்சுவடு பதிப்பகத்துல வெளிவருது. அதனுடைய முன்னோட்டமா நம்ம அதுல உள்ள சில முக்கியமான குறிப்புகளை இதுல நம்ம கொடுத்துருக்குறோம். விக்ரமாதித்தன் கவிதைகள் புது க புதுசா இப்ப கான்டெம்பரரியாவே இயங்கிட்டு இருக்கிறாரு, நவீன கவிதைகள் கொடுத்துருக்கிறாரு. அவரு எழுதிய புது க புதிய கவிதைகளை நம்ம இதுல கொண்டு வந்திருக்கோம்.
சிறப்பு.
இப்ப அருந்ததியர்கள் வந்தேரிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அருந்ததியர்கள் வந்தேரிகள் அல்ல, அருந்ததியர்கள் வந்து இந்த பூர்வக்குடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுரை வந்து இதுல இருக்கு.
ஆ ஆ புரி
பூர்வக்குடிகள் அப்படின்னா அவங்க இங்கே இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கர்நாடகா பார்டர்ல இருந்த அந்த அருந்ததியர்கள் கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ போயிட்டு போய் பிழைப்புக்காக போனவர்கள் இங்க பூர்வக்குடிகளா இருந்து தான் அங்க போயிருக்காங்க. அவங்க திரும்ப வரும்போது அந்த மொழியோட வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து வேற மொழி பேசுறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பார்வை ஒரு வந்து இருக்குது. ஆனா அதை உடைக்கிற ஒரு கட்டுரை வந்து இதுல அருந்ததியர்கள் வந்தேரிகள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மளுடைய இதுல வந்து தனித்திய பார்வை இருக்குது. அப்புறம் தமிழ் தேசிய அரசியல் இருக்கு இதுல. ஆஹ் அத அது சம்பந்தமானதான் தமிழர் வரலாற்றுங்கிற கட்டுரை அதை தான் பேசுகிறது. தமிழர்களுடைய தொல் வரலாறு எங்க இருந்து வருது, அப்புறம் ஆஹ் இங்கே ஆரியர்களுடைய வருகை என்னவா இருந்துச்சு, தமிழர்களுடைய ஆரம்பத்துல இருந்து ஆஹ் இருந்த அங்கே தமிழர்கள்ட்டயே நான்மறையோர் இருந்திருக்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு இருக்கிற ரிக்கியஜூர் சாமாதர்வன வேதங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே தமிழர்கள்ட்ட ஒரு நான்மறை வேதம் இருந்திருக்குன்றது திருக்குறள் வாயிலாகவும் பழந்தமிழ் இலக்கியங்கள் வாயிலாகவும் நிறைய தங்கவேலுங்கிறவர் வந்து இதுல எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்போ நான்மறையோர் யார் குறிப்பா என்ன சொல்றாருன்னா அப்படின்னா, இங்க வந்து ஆரியர்கள் வந்து என்ன அப்படின்னா, ஆரியர் வந்து ஆஹ் தொழில் குடிகளுக்கு அவங்க இங்க இருந்த தமிழ் குடிகளை தொழில் குடிகளுக்கு அவங்க ஆசிரியர்களா இருக்காங்க. அது ரொம்ப எளிமையான ஆஹ் ஆனா மேல் மேல் மட்டத்துல இங்க இருக்கிற அரசின் தோற்றம், தமிழர் அரசியல இருக்கணும், ஆட்சியில இருக்கட்டும், அறிவுல இருக்கட்டும், ஜோதிடம் இருக்கட்டும், வானவியல் இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தமிழர்கள் தான் இருந்திருக்காங்க. தமிழர்கள் வந்து உயர்ந்த அளவுல சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. அப்ப இங்க வந்தவங்க வந்து வந்தேரிகள் தான், அதுல வந்து டவுட்டே கிடையாது. வந்தேரிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத விளக்குறது தான் இது.
சரி.
வந்தேரிகளுக்கு என்ன இடம் இருக்கும்? இப்ப நம்ம கர்நாடகா போனா தமிழர்களுக்கு என்ன இடம் இருக்கும்? அப்படிதான் அவங்களுக்கு அந்த இடம் இருந்துச்சு தமிழ்நாட்டுல. அது போக போக அது வந்து அவங்களுடைய மேலாதிக்கத்துக்கு வரும்போதுதான் நமக்கு எல்லாமே கொலாப்ஸ் ஆகி ஒரு காலகட்டம் வந்து வந்திருக்குது.
இப்போ இந்த அறவோன் அறவோர்கள் அப்படி சொல்ல சொல்லக்கூடிய அற அறம் அறம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு இல்லையா?
ஆமா, அது அது வந்து தமிழர்கள், ஆமா, அறவோர்கள் நான்மறையோர் அப்படிங்கிறது அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கே யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஆகட்டும், அப்புறம் உலகத்துக்கு உள்ள அந்த இப்ப இந்தியாவுக்கே இந்தியாவுடைய இறையாண்மைக்கே தமிழர்கள் தான் முக்கியமா இருந்திருக்காங்க.
அறம் ம் மறையோன். ம், ம். சரி.
ஆஹ் தமிழர்கள் இந்தியா முழுக்க பரவி இருக்கிறாங்க.
சரி.
மொழி, தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் ஆதியா இருந்திருக்கு, கொடுத்துருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்டுரை வந்திருக்கு.
நல்லது.
அப்புறம் ஜெயமோகன் பார்த்த காத்தவராயன் மற்றும் பாரதியார் ஜெயமோகனும் பார்க்காத அயோத்திதாச பண்டிதர்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. இதுல என்னன்னா, வெள்ளையானை நாவலை வச்சு எழிலரசுங்கிறவர் எழுதியிருக்கிறாரு.
ஓ! ஓ! ஓ!
ஒரு மூத்த எழுத்தாளர் தான் அவரு. ஒரு வெள்ளையானை நாவல்ல ஜெயமோகன் எப்படி பாக்குறாரு ஆஹ் அப்படிங்கிறது, ஆஹ் ஒரு பிரிட்டிஷ் ஆதிக்கம் ஆஹ் இது வந்து, அதாவது இங்க ஐசோஸ் ஐசோஸ் வந்து எப்படி தோன்றுச்சு, ஆஹ் அந்த பிரிட்டிஷ்காரங்களுக்காக அந்த ஐஸ் ஃபேக்டரியில உழைத்த தொழிலாளர்கள் நிலை என்னவா இருந்தது, அந்த நிலை, அது அவங்க தொழிலாளர் போராட்டம் நடக்கும்போது எப்படி ட்ரீட் பண்ணப்பட்டாங்க, அதுல அயோத்திதாசருடைய பங்கு என்னவா இருந்தது, அவங்களுக்கு தலைவனா இருந்து என்ன பண்ணியிருக்காருங்கிறது வந்து ஆஹ் காத்தவராயன் கதாபாத்திரத்தை வச்சு ஆஹ் இந்த ஆஹ் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அதனால வாசகர்கள் வந்து தினவு இதழ் வாங்கி ஆதரிக்கணும்.
கண்டிப்பாக.
தினவு இதழ் வந்து நமக்கான இதழ், நம்ம மண், மொழி, பண்பாடு இதை பேசக்கூடிய அதை நவீன தளத்துல கலைத்தன்மை, கலையா கலையாக்கமான ஒரு எழுச்சியோடு, ஒரு புத்தாக்க முயற்சியோடு நம்ம அதை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். கோட்பாட்டு முயற்சியோடு அதை வந்து சிறப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். பெரும் உழைப்பு கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஆண்டு சந்தா ஐநூறு. இந்த இந்த புக் ஃபேர் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
ஆஃபர் குடுத்து சலுகை. ம்.
ஆண்டு சந்தா ஐநூறு கொடுத்தாச்சுன்னா ரெண்டு இதழ்கள், அரையாண்டு இதழ் இது.
ஐநூறு. சரி. எந்தெந்த பதிப்பகத்தில கிடைக்குங்கய்யா?
பதிப்பகங்கள் வந்து இப்போ பரிதி பதிப்பகம், நம்ம இந்த பரிதி பதிப்பகம், அப்புறம் யாப்பு வெளியீடு.
பரிதி பரிதியில. ம். ஆமாங்க. ஆமா. எண் நூத்தி பத்தொன்பது பரிதி பதிப்பகத்தில கிடைக்கும்.
ஆமா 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 இங்க இங்க கிடைக்கும்.
ஆமா. இங்கே வந்து உயிர்.
அப்புறம் உயிர் பதிப்பகம் நானூத்தி அறுபத்தெட்டு அங்க கிடைக்கும்.
ஆ ஆமா.
சில எல்லாம் நீங்க இலக்கிய முக்கியமான பரவலாக கிடைக்கும்.
உயிர் பதிப்பகம். சரி. பரவலாக இருக்கு. ஆமா.
இந்த பரிதி பதிப்பகத்துல வந்து உங்களுக்கு மா அரங்கநாதன் படைப்புகள் இருக்கு.
ம்.
முக்கியமா முன்றில் தொகுப்பு வந்து இந்த பரிதி பதிப்பகத்துல கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
அது ஒரு சிற்றிதழ் இது.
சரி. சரிங்க.
அதனுடைய முழு தொகுப்பு வந்து இங்க வந்திருக்கு.
நல்லது.
மா அரங்கநாதன் படைப்புகள், அப்புறம் கி பார்த்த பார்த்திபராஜா நாடக இயக்குனர், அவரை பத்தின நூல்கள் இருக்கு.
ம். ம்.
அப்புறம் நம்ம பவாச்சலத்துடைய நூல்கள், இப்ப எழுதப்பட்ட நூல்கள் வந்து ஆஹ் கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி. ஓ! சரிங்க.
அதனால பரிதி பதிப்பகத்திலையும் சில முக்கிய நூல் நூல்கள் இருக்கு. நாங்க நின்று தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி. மகிழ்ச்சி.
அதனால நூல்களை வாங்கணும். நூல்களுக்கு செலவு பண்றது வந்து நம்ம நமக்கான செலவு, நம்மளுடைய மனதிற்கான உளவியலுக்கான செலவு.
கண்டிப் ம்.
அதனால நம்ம இந்த பதிப்பகங்களுக்கெல்லாம் வந்து இந்த புத்தகங்கள்லாம் வாங்கணும், எல்லாரும் ஆதரிக்கணும்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி வணக்கம். நன்றிங்க.